சிங்குலர் ப்ளூரல் பற்றிய முந்தைய வீடியோக்களில் வெவ்வேறு விதிகளையும் பிரசன்ட் மற்றும் பாஸ்ட் டென்ஸில் மாடல் ஆக்சிலரி வேர்ப்ஸின் பயன்பாட்டையும் நாம் கற்றுக்கொண்டோம். ப்ளூரல் நவுன்ஸை பயன்படுத்தும் சில வாக்கியங்களை இப்போது பார்ப்போம். நீங்கள் ஒரு வாக்கியத்தை சிங்குலரில் இருந்து ப்ளூரலுக்கு மாற்றும்போது நவுன் தவிர வேறு வார்த்தைகளும் மாற்றமடைகின்றன. இனி அவற்றை பற்றி பார்ப்போம். வாருங்கள். I can see a bus என்ற வாக்கியத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த வாக்கியம் ப்ளூரல் வடிவத்தில் I can see buses என்று ஆகிறது. இந்த ப்ளூரல் வாக்கியத்தில் இரண்டு மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. முதலாவது, பஸ் என்ற வார்த்தை பஸ்ஸஸ் என்று மாறியுள்ளது. இரண்டாவது மாற்றம் என்னவென்றால் ஏ என்ற சொல் இல்லை. ஏனென்றால் ஏ என்பது ஒரே ஒரு நவுன் பற்றி பேசும்போது மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதோ அடுத்த எடுத்துக்காட்டு. This is a sharp knife. இதன் ப்ளூரல் வாக்கியமானது these are sharp knives. இந்த வாக்கியத்தில் பல விஷயங்கள் மாற்றமடைந்துள்ளன. நாம் விதிகளில் கற்றுக்கொண்டவாறு நைஃப் என்ற சொல் நைஃப்ஸ் என மாறியுள்ளது. திஸ் என்ற சொல் தீஸ் என மாறியுள்ளது. ஏனென்றால் நாம் ஒன்றுக்கு மேற்பட்ட நவுன்ஸை பற்றி பேச விரும்பும்போது திஸ் என்பதற்கு பதிலாக தீஸ் என்பதை பயன்படுத்துகிறோம். இஸ் என்ற சொல் ஆர் என மாறியுள்ளது. மேலும் முந்தைய எடுத்துக்காட்டை போலவே ஏ என்ற சொல் நீக்கப்பட்டது. அடுத்த எடுத்துக்காட்டு the baby is crying. இதன் ப்ளூரல் வாக்கியமானது the babies are crying. விதிகளில் நாம் கற்றுக்கொண்டதைப் போல பேபி என்ற சொல் பேபிஸ் என்று மாறியுள்ளது. ஈஸ் என்ற சொல் ஆர் என்று மாற்றப்பட்டுள்ளது. த என்பது அப்படியே உள்ளது. மேலும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நவுன்ஸை பற்றி பேச இதனை பயன்படுத்தலாம். The toy is broken என்ற அடுத்த எடுத்துக்காட்டை பார்ப்போம். விதிகளின்படி டாய் என்ற சொல் டாய்ஸ் என ஆகிறது. ஈஸ் என்ற வார்த்தை ஆர் என ஆகிறது. தட் என்ற வார்த்தை தோஸ் என ஆகிறது. திஸ் என்ற வார்த்தை தீஸ் என மாற்றமடைந்தது போல தட் என்ற வார்த்தை தோஸ் என மாற்றமடைந்துள்ளது. அடுத்த எடுத்துக்காட்டு my friend has a phone. இதன் ப்ளூரல் வாக்கியமானது my friends have phones. இதில் சிங்குலர் நவுன்ஸ் உள்ளன. ஃப்ரெண்ட் என்ற சொல் எஸ் சேர்ப்பதன் மூலம் ஃப்ரெண்ட்ஸ் என ஆகிறது. மேலும் ஃபோன் என்ற வார்த்தை ஃபோன்ஸ் என ஆகிறது. ஹேஸ் என்ற வார்த்தை நவுன் ஆனது ப்ளூரலாக மாறும்போது ஹாவ் என்று மாற்றமடைந்துள்ளது. அடுத்த எடுத்துக்காட்டு there is an aircraft in the sky.
இதன் Plural வாக்கியமானது There are aircraft in the sky. Aircraft என்ற வார்த்தையின் Plural மாறவில்லை என்றாலும் ஈஸ் என்ற சொல் ஆர் என்று மாறுகிறது. மேலும் ஏர்கிராஃப்ட் முன் ஆன் நீக்கப்படுகிறது. இன்றைய கடைசி எடுத்துக்காட்டு my foot is hurting. இதன் Plural வாக்கியமானது my feet are hurting. ஏனெனில் விதிகளின்படி ஃபூட் என்பதன் Plural வடிவம் ஃபீட் ஆகும். வீடியோவை இடைநிறுத்தி திரையில் உள்ள வாக்கியங்களை படிக்கவும். ஏழு விதிகளை நினைவில் வைத்து காட்டப்பட்டுள்ள வார்த்தைகளின் ப்ளூரல்களை எழுத முயற்சிக்கவும். பின்னர் உங்கள் பதில்களில் எத்தனை ப்ளூரல்ஸ் சரியானவை என்பதை வீடியோவை இயக்கி அறிந்து கொள்ளுங்கள். விதிகளை புரிந்து கொண்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வாக்கியங்களில் சிங்குலர் மற்றும் Plural நவுன்ஸை சரியாக பயன்படுத்துவதாகும். தொடர்ந்து படியுங்கள். ஆங்கிலத்தில் தொடர்ந்து பேசுங்கள்.